திருப்புகழ் அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மழலையின் இனிமை மிகுதி பற்றி பேசும் வள்ளுவர், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்கிறார். உலகெங்கும் வழங்கி வரும் எந்த மொழியை பேசுபவர்களாயினும் சரி, தத்தம் குழந்தைகளின் மழலை இன்பத்தை நன்கு நுகர்ந்திருப்பார்கள். செவி வழி கதை ஒன்று உண்டு. வணிகன் ஒருவன் தன் வியாபாரத்தின் பொருட்டு கடல் கடந்து சென்றான். முற்காலத்தில் அவ்வாறு செல்பவர்கள் திரும்பி வர ஓரிரண்டு ஆண்டுகளும் ஆகிவிடும். அவன் புறப்படும் போது கைக்குழந்தையாக இருந்த அவனது மகன் அவன் திரும்ப வரும்பொழுது சற்று வளர்ந்து விட்டிருந்தான். குழந்தையை கட்டி அணைத்து கொண்ட வணிகன், வியாபாரத்தின் பொருட்டு நான் எதை பெற்றேனோ இழந்தேனோ மீட்டேனோ தெரியாது, நிச்சயமாக உன் மழலை செல்வத்தை தொலைத்து விட்டேனே என்று கூறி வருந்தினானாம். கடலை பொறி அவரை என துவங்கும் திருப்புகழில் அருணகிரிநாதர் பழ நிமலை அருள் செய் மழலை மொழி மதலை என்று முருகனை குறிப்பிடுகிறார். குமர குருபர குணதர என துவங்கும் திருவருணை பாடலொன்றில் முருகன் பிரணவ உபதேசத்தை அழகிய மழலை சொல்லால் சிவனாருக்கு கூறினான் என்கிறார். அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர உபதேசித்தான் என்று கூறுகிறார். இத்தகைய அருமையான மழலை மொழியில் சிறு குழந்தைகள் திருப்புகழ் பாட கேட்க நமக்கு எவ்வளவு இன்பமாக இருக்கும் என்பதை சொற்களால் வர்ணிக்க முடியாது. கொரோனா காலத்தில் இணையதளம் வழியாக குழந்தைகளுக்கு திருப்புகழ் கற்றுக் கொடுக்கும்படி அருளாணையிட்டார் நமது காஞ்சி பெரியவா சங்கராச்சாரியார் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள். எங்கள் குருநாதர் குருஜி அமரர் திரு ஏ.எஸ். ராகவன் அவர்கள் பத்ததியில் எங்களுடைய இரு மாணவிகள் பேபி ராகினி மற்றும் பேபி ரக்ஷிதா மழலை குரலில் திருப்புகழ் பாடக் கேட்டு நாமும் மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
உம்பத்தரு தேனு மணி கசிவாகி கடலில் தேனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் இன்பரசத்தே பருகி பல காலும் என்றனுயிர் ஆதரவுற்றருள்வாயே. தம்பி தனகாகவன தனைவோனே தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத் ஆனை முக பெருமாளே என்ற நுயிர் காதரவுற்றருள்வாயே. ஐந்து கரத் ஆனை முக பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே பொருளாய கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே கருவூரில் பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குரமாதை புணர்வோனே குஹனே சொற்குமரேசா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குஹனே சொற்குமரேசா அவிநாசி பெருமாளே.
ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதியாகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈச எனமானமுனது என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் இதே வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீரு படுமாழை பொறு மேனியவ வேல அணி நிலைமையில் வாக உமை தந்த வேளை நீசர்கள் தமோடனது தீவினையெல்லாம் மடிய நீடு தனிவில் விடுமடங்கல் வேலா. சீறி வருமாறவுணன் ஆவியோனுமானை முகதேவர் துணைவா சிகரி அண்ட கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவாய் வரதா முருக தம்பிரானே. ஏழைகள் வியாகுலம் இதே வினாவில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. பழனிவாழ் குமரனே.
எதிரில்லாத பக்தி தன்னை மேவி இனிய தாழ் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுள்ளே சிறக்க அருள்வாயே. கதிரகாம வேற்பில் உறைவோனே கனகமேரு ஒத்த புய வீரா மதுரவாணி ஒற்ற கழலோனே வழுதிக்குன் நிமித்த பெருமாளே. எதிரில்லாத பக்தி தன்னை மேவி இனிய தாழ் நினைப்பை இருபோதும் இதய வாரிதிக்குள் உறவாகி எனதுளே சிறக்க அருள்வாயே. கதிரகாம வேற்பில் உறைவோனே. திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருக நாம பெருமாள் கான் ஜகதளமும் வானும் மிகுதி பெருபாடல் தெரித்தர குமார பெருமாள் கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகதமயூர பெருமாள் கான் அணி தரளம் வீசி அணி அருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள் கான் அருவரைகள் நீருபட அசுரன் மாள அமர் பொருத வீர பெருமாள் கான் அரவு பிறைவாரி விரவு ஜடைவேணி அமலர் குருநாத பெருமாள் கான் இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள் கான் இலகு சிலை வேடர் கொடியின் அதிபார இருதன வினோத பெருமாளே. பாதிமதி நதி போதும் மணி ஜடை நாதரருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி.
காகமுற அருள் மாயன் ஹரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரர் உலகாளும் வகையுறு சிறை மேளா. ஆடு மயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சுவாமி மலைதனில் உறைவோனே. சமகோமள பாத தாமரை செதற்கோதும் அனந்த வேத அதீதத்தே அவிரோதத்தே குணசீலத்தே மிக அன்புராதே. கம குரோத உலோபூத விகாரத்தே அழிகின்ற மாயா கயத்தே பசுபாசத்தே சிலர் காமுற்றேயுமதன் கொலோதான். நேமி சூரோடு மேரு தூள் எழ நீலகால புயங்க கால நீலகிரீப கலாப தேர்விடு நிவசேவக செந்தில் வாழ்வே. அமதி வழுவாய்கட்கூர் சிவலோகத்தே தருமங்கை பாலா யோகத்தால் உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. கயத்து பசுபாசத்தே சிலர் காமுற்றேயுமதன் கொலோதா நிபசேவக செந்தில் வாழ்வே.